வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். டெங்கு சிக்கன்குனியா நோயாளர்களின் எண்ணிக்கை உயர்வு. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஆட்சி காலம் ஜூன் இரண்டாம் தேதி ஆரம்பம். இந்தியாவிலிருந்து உப்பினை இறக்குமதி செய்யும் செயற்பாடு முன்னெடுப்பு. பாரிய அளவில் பிரித்தானியாவிற்கு குடிபெயரும் அமெரிக்கர்கள் அதிர்ச்சி தகவல். இனி விரிவான செய்திகள். நாட்டின் டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோயாளர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவதை தரவுகளின் ஊடாக அவதானிக்க முடிவதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு மற்றும் சிக்கன்குனியா நோய்கள் நாட்டில் ஒரு பொது சுகாதார பிரச்சினையாக உருவெடுத்து வருவதாகவும் சுகாதார பிரிவு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கடந்த இருபது ஆண்டுகளில் பதிவாகாத அளவில் இலங்கையில் தற்போது குறிப்பிடத்தக்க அளவில் சிக்கன்குனியா நோய் பரவல் அதிகரித்துள்ளதாக வைரஸ் தொடர்பான நிபுணர் வைத்தியர் நீலிகா மாளவிகே கூறுகிறார். எக்ஸ் பதிவொன்றினூடாக இதனை குறிப்பிட்டுள்ள அவர், இந்த நோய் பரவலுக்கு காரணமான வைரஸ் திரிபுகள் குறித்து தமது குழுவினர் முழு மரபணு பரிசோதனை நடத்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நூற்றி அறுபத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உறுப்பினர்களை நியமிப்பதற்குரிய வர்த்தமானி அறிவிப்பு அச்சிடுவதற்கான விவரங்கள் அரச அச்சகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சிக்கலுக்குரிய நூற்றி எழுபத்தி எட்டு உள்ளூராட்சி மன்றங்களின் உறுப்பினர்களை நியமிப்பதற்கான வர்த்தமானி அறிவித்தல் அடுத்த கட்டத்தில் வெளியிடப்படும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரப்பூர்வ காலம் எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து உப்பினை அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யும் செயற்பாடு தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை முதல் குறித்த உப்பு இறக்குமதி நாட்டை வந்தடைந்த வண்ணம் உள்ளதாக அதன் தலைவர் கயான் வெல்லால தெரிவித்தார். நாட்டில் நிலவும் உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இருபதனாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்கு தேசிய உப்பு நிறுவனம் முடிவு செய்துள்ளது. அதன்படி குறித்த உப்பு தொகுதியை சந்தைக்கு விநியோகிப்பதன் மூலம் உப்பு பற்றாக்குறை முடிவுக்கு வரும் என்றும் அதிகரித்துள்ள உப்பின் விலை குறைவடையும் என்றும் தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லங்கா உப்பு நிறுவனம் இந்தியாவிலிருந்து மேலும் பத்தாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது. இந்த மாத இறுதிக்குள் அந்த உப்பு இறக்குமதி நாட்டை வந்தடையும் என லங்கா உப்பு நிறுவனத்தின் தலைவர் டி கே நந்தன திலக தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள்.
பிரித்தானியா குடியுரிமை பெற விண்ணப்பிக்கும் அமெரிக்கர்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவில் நவம்பர் மாதத்தில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றதிலிருந்து பிரித்தானியா குடியுரிமை பெறுவது தொடர்பில் இணையத்தில் தேடுவோர் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் இந்த ஆண்டின் முதல் மூன்று மாதங்களில் இதுவரை இல்லாத வகையில் அதிகளவிலான அமெரிக்கர்கள் குடியுரிமை பெற விருப்பம் தெரிவித்ததாக பிரித்தானியா உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான மூன்று மாதங்களுக்கு இடையில் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் பெறப்பட்டதாக பிரிட்டன் அரசு தெரிவித்தது. பிரித்தானியாவில் மனைவி, பெற்றோர், குடும்பத்தினரை காரணமாக கொண்டுதான் பெரும்பாலானோர் குடியேற விரும்பியதாகவும் தொழிலாளர்களுக்கான தற்காலிக விசாக்களுடன் பிரித்தானியாவில் குடியேற சிலர் விரும்புவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ட்ரம்பின் ஆட்சியால் தான் அமெரிக்காவில் இருந்து பிரிட்டனுக்கு குடியேற முயல்வதாக சமூக ஊடகங்களில் மக்கள் கருத்து வெளியிட்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.